தென்காசி மாவட்டம் முதலியார்பட்டி ரஹ்மத் நகர்ல இருந்து பேசுறோம். இது ரஹ்மத் நகரா அத்திப்பட்டான்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த முதலியார்பட்டி பஞ்சாயத்துல இருந்து இந்த ரஹ்மத் நகருக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கறது இல்லை. கிட்டத்தட்ட நூறு குடும்பங்கள், நூறு வீடு இருக்கு இந்த பகுதியில. இதுல வந்து எல்லாருக்குமே அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க, கரண்ட் கொடுத்துருக்குறாங்க, போல் எல்லாம் நட்டி இருக்கு. ஆனா ஒரு போல்லையும் போஸ்ட் லைட்டு கிடையாது, லைட்டு கிடையாது. எல்லா போல் இருக்கு, லைட்டு கிடையாது. தெருவுல எந்த ஓட வசதி இல்லை, குடி தண்ணீர் வசதி இல்லை. கேட்டா இது வந்து அப்ரூவல் இல்லாத இடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ரூவல் இல்லாத இடத்துக்கு எப்படி இவ்வளவு பத்திரங்கள் எப்படி போட்டு கொடுத்தாங்க, பட்டாக்கள் எப்படி போட்டு கொடுத்தாங்க, இதுக்கு யார் அப்ரூவல் கொடுத்தா? இங்க பாருங்க மேல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல கிராம சேவை மையம். இந்த கிராம சேவை மையம் இது உள்ளதா இருக்கு, ரஹ்மத் நகர் உள்ளதா இருக்கு. அப்ப கவர்மெண்ட் எப்படி இதுல அப்ரூவல் இல்லாத இடத்துல கொண்டு வந்து இதுல எப்படி கட்டினாங்க? இதுல இவ்வளவு பெரிய தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க, அதுவும் கவர்மெண்ட்டுக்குள்ளதுதான். பத்து சென்ட் இடம் இந்த பகுதியில கொடுத்து இந்த இ சேவை மையம், அதே மாதிரி தண்ணி தொட்டி இவ்வளவும் கட்டி கொடுத்துருக்காங்க. பத்து சென்ட் இடம் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அத்தனையும் வாங்கி கவர்மெண்ட்டும் கட்டிட்டு இந்த பகுதி மக்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. தண்ணி இல்ல, கரண்ட் இல்ல, அதே மாதிரி குப்பை, அது என்னது, கழிவு நீர் ஓட இல்ல, அப்படி எந்த அடிப்படை வசதியும் இல்லாம இருக்கு. இத உடனடியா அரசாங்கம், மாவட்ட ஆட்சியர் இதுல கவனம் செலுத்தி இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். அப்- அப்படி மாவட்ட ஆட்சியர் அதுல தலையிடலைன்னு சொன்னா நாங்க அத்தனை பேரும் சேர்ந்து இந்த பகுதியில உள்ள அத்தனை பேரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப கொடுக்கலான்னு இருக்கிறோம். ஏன்னா நாங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு எதுவுமே நீங்க செய்ய போறது இல்ல. அதனால அந்த வாக்காளர் அட்டை எங்க வீட்டுல இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்கள்கிட்ட தந்துடுறோம், நீங்களே எங்களுக்கு பதிலா ஓட்டு போட்டுக்கிடுங்க, நீங்களே நடத்திக்கிடுங்க. எங்களுக்கு அடிப்படை வசதிகளை என்னைக்கு நீங்க செஞ்சு கொடுத்தீங்களோ அன்னைக்கு தான் நாங்க இந்த பகுதியில இருந்து ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத கவனம் ஈர்க்கும் விதமா கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு எங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையை ஒரு வாரத்துல திருப்பி கொடுக்கறதா இருக்கிறோம். அதற்குள்ளாக அரசாங்கம் தலையிட்டு இந்த பகுதி மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.